Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வார்த்தை சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபது. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். ஹல்லேலூயா. தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தில் இருந்து ஆண்டவரை துதித்து பாடுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை, ஆபத்தின் நடுவிலிருந்து வெளிவர முடியாமல் யார் என்னை விடுவிப்பாங்க, யார் எனக்கு உதவி செய்வாங்க என்று கலங்கி கொண்டிருக்கின்றீர்களா? சோர்ந்து போகாதீங்க. தாவீதை விடுவித்து மீண்டும் உயிர் பெறச் செய்த தேவன், இன்றைக்கு நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு இக்கட்டில் உதவி செய்வார், இக்கட்டில் சகாயராயிருப்பார், இக்கட்டில் அடைக்கலமாயிருந்து எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவித்து உங்களை மீண்டும் உயிர் பெறச் செய்து ஆசீர்வதிப்பார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து, பெரிய இக்கட்டு, பெலிஸ்தருடைய பாளையம் அவர்களை சுற்றி வளைந்து கொண்டது. என்ன செய்வதென்று தெரியாத நேரத்தில் ஜனங்கள் சாமுவேல் தீர்க்கதரிசியிடம் சென்று எங்களுக்காக கர்த்தரிடம் ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக நீங்கள் உங்கள் பாவங்கள், அக்கிரமங்கள், உங்கள் பொல்லாத கிரியைகளை விட்டு தேவனண்டை திரும்பும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொன்ன வார்த்தையை கேட்டு ஜனங்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணித்து தேவனை நோக்கி பார்த்து கூப்பிட்ட பொழுது அங்கே கர்த்தரால் உண்டான பயங்கரத்தின் மூலமாக பெலிஸ்திய பாளையத்தை கர்த்தர் முறியடித்து தம்மை நோக்கி கூப்பிட்ட ஜனங்களுக்கு கர்த்தர் உதவி செய்து வெற்றியை காண செய்து ஆசீர்வதித்தார். இன்றைக்கு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், பாவங்கள், அக்கிரமங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு ஒரு விசையாய் உங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து தேவனை நோக்கி பார்த்து கூப்பிடுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் உதவி செய்து உங்களுக்கு வந்திருக்கிற எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து, ஆபத்திலும் இருந்து உங்களை மீண்டும் உயிர்ப்பித்து மீண்டும் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி நீங்கள் இழந்த ஸ்தானத்தை உங்களுக்கு திரும்ப தந்து மீண்டும் உங்கள் மேன்மையை பெருகச் செய்து அவர் ஆசீர்வதிப்பார். தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் அவனை எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து காப்பாற்றினார். இன்றைக்கு நீங்கள் உண்மையாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். பாவங்களை அறிக்கை செய்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை மீண்டும் உயிர்ப்பிப்பார், உங்களுக்கு உதவி செய்வார், உங்களுக்கு சகாயராய் இக்கட்டில் அடைக்கலமாயிருந்து இளைப்பாறுதலை தந்து இழந்த யாவற்றையும் திரும்ப தந்து ஆசீர்வதிப்பார். இசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் பல விதமான இக்கட்டுகள், நெருக்கடிகள், போராட்டங்கள், ஆபத்துக்கள், கடன் பிரச்சனைகள், தீர்க்க முடியாத வழக்குகள் என்று பலவிதமான ஆபத்தின் மத்தியிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நீர் உதவி செய்து அவர்களுடைய எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து விடுவித்து காப்பா மீண்டும் உயிர் பெறச் செய்து உன்னதமான அற்புதமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless you.
திரும்ப திரும்பவும் நீ கட்டப்படுவாய், கர்த்தர் உன்னை கட்டிடுவாரே. சூழ்நிலைகள் பாராதே, சோர்ந்து நீயும் போகாதே.